ஒரு இடத்த வாங்குறோம், ஒரு பூஜை போடுறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம மேக்சிமம் என்ன பார்ப்போம் அப்படின்னா நீங்க வந்து திசைகளை பார்ப்போம், வாஸ்துக்களை பார்ப்போம். இது மாதிரி தான் நமக்கு பழகிட்டோம். ஆனா இது வந்து ஒரு சில குறிப்பிட்ட நாடுகள்ல தான் அந்த வாஸ்து கலாச்சாரம் இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்ட சில நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கிற சில நாடுகள்ல தான் அதை வந்து அந்த வாஸ்து எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் போய் அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இந்த எல்லா நாடுகளுக்கும் வாஸ்து அப்படின்னா தெரியாது. ஆனா geopathic stress அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். இப்போ ஒரு இனிப்புக்கு எறும்பு வருது, ஒரு காரத்துக்கு எறும்பு வருதுன்றது வேற. ஆனா எப்பவுமே அந்த வீட்டுல எப்பயாவது எல்லா மாசமும் எறும்பு நிறைய போயிட்டு வந்துட்டு இருக்குன்னா இந்த geopathic stress radiation இருக்குன்றது ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வவ்வால்கள் நிறைய சுத்தும், வவ்வால்கள் நிறைய அடிக்கடி வவ்வால்கள் டிராவல் பண்ணுது, இல்ல வவ்வால் வந்து அங்கேயே வந்து தொங்குறது, அங்கேயே வந்து குஞ்சு பொரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல geopathic stress radiation நிறைய எமிட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு விஷயத்துல கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூனை வந்து நிறைய வரும். நேரா இருக்கிற ரோட்லயே அடிக்கடி அந்த இடத்துல ஒரு 3-4 தடவை அதே ஸ்பாட்ல ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் தான் ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன்னு போர்டே வச்சு வைப்பாங்க. ஆனா ஏன் நடந்ததுன்னு காரணம் ரீசன் என்னன்னா, சப்போஸ் அந்த ஹைவேஸ்ல geopathic stress radiation வந்து 2 லைனா போய் கிராஸ் ஆச்சுன்னா அந்த இடத்துல எமிஷன் நிறைய இருக்கும் அந்த ரேடியேஷன். அப்ப என்ன ஆகும்னா மைக்ரோ செகண்ட்ஸ்ல நம்மளோட பிரெயினை ஆஃப் பண்றதுக்கான ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த இடத்துல மிஸ் ஆகிறதுனாலதான் நமக்கு நிறைய விபத்துகள் நடக்குது. அந்த மாதிரி போர்டு வச்சிருந்தாங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு நம்ம போனோம்னா பிரச்சனை இல்லை. ஓவர் ஸ்பீட்ல போகும்போது அந்த ரேடியேஷனால தாக்கப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அனைத்து Sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு ரேடியேஷனை பத்தி தான் நான் சொல்ல போறேன். அதை வந்து geopathic ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. பூமியின் தீய கதிர்வீச்சு அப்படின்னு அதுக்கு பெயர். என்னது பூமியின் தீய கதிர்வீச்சு? இந்த கதிர்வீச்சு இருக்கிற இடத்துல நம்ம வாழ்ந்தா நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும், உடல் ரீதியாக மனம் ரீதியாக நம்ம எப்படியெல்லாம் சிக்கல்ல சந்திப்போம் அப்படின்றத பற்றியான ஒரு புரிதலுக்காக தான் இந்த காணொலி. அதாவது நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம், ஒரு இடத்த வாங்குறோம், ஒரு பூஜை போடுறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம மேக்சிமம் என்ன பார்ப்போம் அப்படின்னா நீங்க வந்து திசைகளை பார்ப்போம், வாஸ்துக்களை பார்ப்போம். இது மாதிரி தான் நமக்கு பழகிட்டோம். ஆனா இது வந்து ஒரு சில குறிப்பிட்ட நாடுகள்ல தான் அந்த வாஸ்து கலாச்சாரம் இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்ட சில நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கிற சில நாடுகள்ல தான் அதை வந்து அந்த வாஸ்து எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் போய் அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இந்த எல்லா நாடுகளுக்கும் வாஸ்து அப்படின்னா தெரியாது. ஆனா geopathic stress அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். நீங்க geopathic stress search பண்ணீங்கன்னா இங்கிலீஷ்ல படிக்கலாம், பக்க பக்கமா நீங்க சர்ச் பண்ணி படிச்சுக்கலாம். அந்த ரேடியேஷன் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா இதுதான் ரீசன், இதுதான் காரணம், இதுதான் அப்படின்னு அவங்க கரெக்டா நமக்கு சொல்லி கொடுக்காம போனதால நமக்கு அந்த பூமியின் தீய கதிர்வீச்சை பத்தி நமக்கு சுத்தமாக விழிப்புணர்வு இல்லாதனால ஏகப்பட்ட சிக்கலை சந்திக்கிறோம். இப்ப எல்லா வீடு கட்டுறோம், எல்லா இடத்துலயுமே வாஸ்து பார்த்து தான் கட்டுவாங்க மேக்சிமம். ஆனா அந்த இடத்துல எனக்கு இல்லைங்க, இந்த இடத்துல எனக்கு வைப்ரேஷனே சரியில்லை, இங்க இருந்தேன் ஒரு 3 வருஷம் இருந்தேன் நல்லா இருந்தா நான் உடல்ல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்துருச்சு, இல்ல எந்த உடல் பிரச்சனையா இருந்தாலும் நான் மருந்து எல்லா மருந்தும் சாப்பிடுறேன், ஆனா எதுவுமே குணமாகல. அப்புறம் ஒரு சில இடத்துல இருப்பாங்க, இருந்த உடனே இந்த வீடு எனக்கு ராசியான வீடு, ஒரு வருஷத்துல நான் கல்யாணம் நடந்துச்சு, ஒரு வருஷத்துல நான் வீடு வாங்கிட்டேன், ஒரு வருஷத்துல நான் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டேன் அப்படின்னு சில நிறைய வார்த்தைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது ராசியான வீடுன்னு சொல்லுவோம், இது ராசி இல்லாத வீடுன்னு சொல்லுவோம். அது என்ன ராசி ராசி இல்லாதது? ரெண்டுத்துலயும் வாஸ்து ஒன்னதான் இருக்கும், ரெண்டுமே ஒரே தெருவுல கூட இருக்கலாம். விஷயம் என்னன்னா, எந்த வீட்டுக்கு கீழே அந்த பூமியில அந்த பூமியின் கதிர்வீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ரேடியேஷன் வெளியில வருதோ அந்த இடம் நெகட்டிவான இடம் அப்படின்னு நான் சொல்றேன். சரி, இந்த பூமியின் கதிர்வீச்சுன்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம கிரவுண்ட் இருக்கு இல்லையா, இந்த கிரவுண்டை நம்ம தோண்டும் போது உள்ள பாத்தீங்கன்னா சில வெடிப்புகள்லாம் இருக்கும். நீங்க பள்ளம் தோண்டுறீங்கன்னா அங்கங்க ஒரு சின்ன சின்ன வெடிப்புகள்லாம் பார்க்கலாம், இது எல்லாரும் பார்த்திருப்போம். அந்த வெடிப்புகள் வந்து அந்த வெடிப்புகள்ல நடுவுல வாட்டர் ஸ்ட்ரீம், நீரோட்டம் இருக்கும். அந்த நீரோட்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நீரும் அந்த மண்ணோட பிளவு இருக்குல்ல, அந்த பூமியோட பிளவு, அதுல நிறைய கெமிக்கல்ஸ் நிறைய மினரல்ஸ் எல்லாம் டெபாசிட் ஆயிருக்கும். அந்த கெமிக்கல்ஸ் மினரல்ஸ் இந்த வாட்டரோட சேரும் பொழுது ஒரு ரேடியேஷன் ஃபார்ம் ஆகும். அதை தான் geopathic stress ரேடியேஷன் சொல்லுவாங்க. அது நம்ம உடம்புக்கு எவ்வளவு தாங்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நான் சொல்றது ஒரு மனிதனுக்கு 7.8 ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சி தான் நார்மலா ஒரு ஹியூமனோட பாடி வந்து தாங்க முடியும். அப்ப அந்த 7.8 ஹெர்ட்ஸ்க்கு மேல அந்த ரேடியேஷன் எமிட் ஆகுது அப்படின்னா அதை நம்ம ரேடியேஷன்லாம் கண்ணெல்லாம் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது, அதை நம்ம பாடியில அஃபெக்ட் ஆகுதுன்னு உணரதான் முடியும். அப்படி மினிமம் வந்து 50 hertz, 100 hertz, 200 hertz, 250 hertz எல்லாம் ரேடியேஷன் எமிட் ஆகும். அப்படி எமிட் ஆகும் பொழுது என்னன்னா உங்க பாடி தாங்காது. அப்போ ஒரு வீட்டுல ஒரு 4 பேர் இருக்கீங்க, அந்த 4 பேர் இருக்கக்கூடிய வீட்டுல geopathic stress ரேடியேஷன் எமிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் யார் அஃபெக்ட் ஆவாங்கன்னா அந்த 4 பேர்ல யாருக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்கோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரேடியேஷனுக்கு வந்து அஃபெக்ட் ஆவாங்க. இது நான் ஹெல்த் ரீதியா சொல்றேன். சரி, இது தெரிஞ்சும் நம்ம வழி இல்லை, இங்கதான் இருக்கணும், சொந்த வீடா போச்சு, உங்களுக்கு எதுவும் தெரியல, ஆனா நீங்க அங்கேயே ரொம்ப நாள் இருக்கிறீங்க, ரொம்ப நேரமா யாரு டைம் ஸ்பெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு அதிகபட்சமான வியாதி என்னன்னா புற்றுநோயின்னு சொல்லக்கூடிய கேன்சர் வர்றதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா geopathic stress ரேடியேஷன் ரொம்ப அதிகமான பாதிப்பை கொடுக்குது. இன்னைக்கு நிறைய கேன்சர் இன்ஸ்டிடியூட் டாக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த ரேடியேஷனை கண்டுபிடிச்சிட்டு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு இப்போ. சோ அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா நம்ம என்ன மருந்து வச்சிருக்கோம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல எமிட் ஆயிட்டு இருக்கு ரேடியேஷன், இப்ப அந்த இடத்துல மருந்துகள் வைக்கிறோம்னா அந்த மருந்தோட தன்மையே நிறுத்து போயிடும். அந்த ரேடியேஷன் இருந்துச்சுன்னா அந்த மருந்து வந்து பவர் போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த பூமியின் தீய கதிர்வீச்சு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. அப்ப நம்ம இருக்கக்கூடாதுன்னா நம்ம எங்க போறது அப்படின்னா அதுக்கு சில ரெமெடிஸ் இருக்கு. அதை நம்ம முன்னோர்கள் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது என்னன்னா, வீடு கட்டும் பொழுது, முன்னாடிலாம் வீடு கட்டும் பொழுது ஒரு காப்பர் பிளேட்டு, ஒரு காப்பர் தகடை வந்து அப்படி அப்படி தூக்கி போட்டுட்டு பூஜை போடும்போது அப்படி தூக்கி போட்டுட்டு தான் அந்த வந்து பேஸ் போடுவாங்க. அப்ப எதுக்கு அதை தூக்கி போட்டோம் அப்படின்றது யாரும் கேட்க மாட்டாங்க. தாத்தா பண்ணாரு, அப்பா பண்ணாரு, நானும் பண்றேன். அப்ப ஏன் காப்பர் போட்டாங்க, ஏன் வேற மெட்டலை போடல அப்படின்னா, அந்த காப்பருக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அந்த geopathic stress ரேடியேஷனோட ஃப்ரீக்வன்சியை இந்த காப்பர் பிளேட் வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அப்ப இது ரிசீவ் பண்ணிக்கிச்சுன்னா அப்ப மத்தவங்களுக்கு மத்த இடத்துக்கு அது தாக்கம் இருக்காது அப்படின்றதுக்காக தான் அந்த காப்பர் தகடை போட ஆரம்பிச்சாங்க. இது நான் சொல்றதெல்லாம் ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன டெவலப் ஆகி டெவலப் ஆகி என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வாசல் நிலை வைக்கிறோம்ல, வீடு கட்டும்போது நிலை வைப்போம். அந்த நிலை வைக்கும் பொழுது, அந்த வாசப்படி வைக்கும் பொழுது அதுக்குள்ள என்ன பண்ணோம்னா காப்பர் பிளேட்ல 9 நவகிரக கற்களை பொறிச்சு அதையும் ஒரு சம்பிரதாயமாக, அதையும் ஒரு வந்து ஒரு ஒரு வழிமுறையாக வச்சு நிலைய போட்டோம். அப்ப இது எதுக்கு வச்சிருக்கோம்னா அதுவும் அவங்களுக்கு தெரியாது. அப்போ வாசல்ல சப்போஸ் வாசல் இருக்க இடத்துல இந்த geopathic stress ரேடியேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த காப்பர் பிளேட்டை அப்சர்வ் பண்ணிக்கும், நல்ல விஷயம் தான். இதே வந்து பெட்ரூம்ல இருக்கு, இதே கிச்சன்ல ஓடிட்டு இருக்கு, இல்ல பாத்ரூம்ல ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வச்சது யூஸ் ஆகுமானா யூஸ் ஆகாது. அப்போ எதுக்கு அதை போட்டோம்னு தெரியாம நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி ஒரு கதிர்வீச்சு இருந்துச்சுன்னா இது வந்து இழுத்துக்கும் அப்படின்னு ஒரு ஃபார்ம்ல தான் இதெல்லாம் ரெடி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா geopathic stress ரேடியேஷன் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ற ராடே இன்னைக்கு மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் காப்பர்ல தான் இருக்கு. காப்பர் பைப்ல உள்ள மினரல்ஸ், கிறிஸ்டல்ஸ், சி ப்ராடக்ட்ஸ், சில உப்புகள் இதெல்லாமே சேர்த்து ஃபில் பண்ணி geopathic stress ராடுன்னு ஒரு ராடு மேனுஃபேக்சர் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னன்னா எங்க இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்துல அந்த ராடை பிளேஸ் பண்றோம்னா அந்த ராடு வந்து என்ன பண்ணும்னா அந்த காப்பர் அதுக்குள்ள இருக்க மினரல்ஸ்லாம் என்ன பண்ணும்னா இந்த ரேடியேஷன் வந்து அப்சர்வ் பண்றதுக்கான ஒரு ஸ்ட்ரெஸ் ரெமெடி மாதிரி அதை வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. சரி, இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் எங்கெல்லாம் இருக்கு, எப்படியெல்லாம் அதை நம்ம கிட்ட எந்த டூல் இல்லை, நான் எப்படி இந்த இடத்துல geopathic stress இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற உங்க கேள்வி கூட உங்க மனதுல ஓடும். அதை என்ன பண்ணாங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல குளவி கூடு, தேன் கூடு அப்படின்னு நம்ம வீட்டுல எங்கேயாவது கட்டிடும், சரிங்களா? கட்டிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ஊர்ல இருக்க பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குழவி கட்டக்கூடாது, வீட்டுல கட்டுனா நம்ம வீட்டுக்கு ஆகாது, தேன் கூடு நம்ம வீட்டுல கட்டுச்சுன்னா, வீட்டு பக்கத்துல கட்டுச்சுன்னா நம்ம தேன் கூடு வந்து நம்ம வீட்டுக்கு ஆகாது அப்படின்ட்டு குழவி நம்ம வீட்டுக்கு ஆகாது, தேன் கூடு நம்ம வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம குழவியையும் தேன் கூடையும் கலைச்சுதான் விட்டுருக்கோமே தவிர, நீங்க எத்தனை வாட்டி கலைச்சு விடுங்களேன் மறுபடியும் அங்கதான் வந்து கட்டும். அப்போ அது என்ன சொல்ல வருதுன்னா, தேனீக்களும் குழவி கூடுகளும் இருக்கக்கூடிய இடத்துல geopathic stress ரேடியேஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு அது நல்ல இடம். அந்த இடத்துல நம்ம வாழக்கூடாதே தவிர நம்ம என்ன பண்ணுவோம், மாத்தி இதை வந்து கலைச்சு விட ஆரம்பிச்சோம். அப்போ என்னன்னா ரேடியேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தேன் கூடு கட்டுற தேனீக்கள் வர்றது, குழவிகள் நிறைய வர்றது, நிறைய சீசன், அதாவது எல்லா சீசன்லயும் எறும்பு. இப்போ ஒரு இனிப்புக்கு எறும்பு வருது, ஒரு காரத்துக்கு எறும்பு வருதுன்றது வேற. ஆனா எப்பவுமே அந்த வீட்டுல எப்பயாவது எல்லா மாசமும் எறும்பு நிறைய போயிட்டு வந்துட்டு இருக்குன்னா இந்த geopathic stress ரேடியேஷன் இருக்குன்றது ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிக்கலாம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வவ்வால்கள் நிறைய சுத்தும். வவ்வால்கள் நிறைய அடிக்கடி வவ்வால்கள் டிராவல் பண்ணுது, இல்ல வவ்வால் வந்து அங்கேயே வந்து தொங்குறது, அங்கேயே வந்து குஞ்சு பொரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல geopathic stress ரேடியேஷன் நிறைய எமிட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு விஷயத்துல கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூனை வந்து நிறைய வரும். பூனை எப்பவுமே அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கும். அதாவது நம்ம வீட்டுல சமைச்ச பொருளுக்கு வர பூனை அப்படின்றது இல்ல, அடிக்கடி வரும். ஏன் பூனையே குட்டி போடும், குட்டி போட்டு அதை அங்கேயே பாதுகாக்கும். இந்த பூனை, இந்த தேனி, இந்த குளவி, இந்த எறும்புகள், இந்த வவ்வால், இதுக்கெல்லாம் அந்த geopathic stress ரேடியேஷன் வந்து நல்லது. அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு ரேடியேஷன் இருக்கிற இடத்துல தான் அதுக்கு வந்து ரொம்ப வாழக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம அதை விட்டு விலகி வரலாம், இல்லைன்னா நமக்கு ஏதாவது ரெமெடி பண்ணலாம். இது ஒரு விஷயம். இப்படி வந்து சில விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். இல்ல எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரியல, நான் மாடர்ன் சிட்டி, நம்ம சிட்டியில இருக்கிறேன், எனக்கு வந்து அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல, நான் பிளாட்ஸ்ல இருக்கிறேன், நான் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா சில இடத்துல என்ன பண்ணா பில்டிங் கிராக்ஸ், அதாவது கட்டுமானத்துல வரக்கூடிய பிரச்சனையில வரக்கூடிய கிராக் வேற. ஸோ நல்லாவே இருக்கு, நல்லா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா பில்டிங் கிராக்ஸ் நிறைய இடத்துல நமக்கு உங்க வீட்டுல வருது அப்படின்னா geopathic stress ரேடியேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதை மட்டும் பார்த்து பயந்துடாதீங்க. இந்த geopathic stress ரேடியேஷனை ஃபைண்ட் அவுட் பண்றவங்க கிட்ட சொன்னோம்னா அவங்க கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள வந்து ஈஸியா கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. இது ஒரு விஷயம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் எப்படி இந்த பூமியின் தீய கதிர்வீச்சை எப்படி நல்ல கதிர்வீச்சா மாத்துனாங்க அப்படின்ற ஒரு வரலாறும் நமக்கு இருக்கு. அதாவது நீங்க பழைய கோயில்கள் இருக்கு இல்லையா, ஒரு 500 1000 வருடங்கள் கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னா, அந்த 300 400 வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோயிலோட கருவறை எங்க அமைச்சிருப்பாங்க அப்படின்னா எந்த இடத்துல geopathic stress ரேடியேஷன் அதிகமாக வெளியே வருதோ அந்த இடத்துல தான் கருவறை அமைச்சாங்க. ஏன் அப்படின்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உதாரணம் சொல்றப்ப மின்னல் வருது. இப்ப மின்னல் வரும் பொழுது நம்ம பாக்குறோம், மின்னல் வருது, ஐயோ மின்னல் வந்தா பச்சை மரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடாது, மரத்துக்கு கீழே நிக்க கூடாது, இங்க நிக்க கூடாது, அங்க நிக்க கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் இதுக்கெல்லாம் நம்ம கேட்டது கிடையாது. அது எல்லாமே geopathic stress ரேடியேஷன். மின்னல் வரும் பொழுது geopathic stress ரேடியேஷன் அந்த ஏரியால எங்க அதிகமா, அதாவது ஒரு 500 ஹெர்ட்ஸ், 700 ஹெர்ட்ஸ், 800 ஹெர்ட்ஸ், 1000 ஹெர்ட்ஸ்னு எமிட் ஆகுதோ அந்த இடத்துல தான் மின்னல் வந்து இந்த ரேடியேஷன் தான் மின்னல் ரிசீவ் பண்ணும். அப்ப அந்த இடத்துல தான் மின்னல், அந்த இடத்துல கார் இருந்தாலும் சரி, மரம் இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எங்க அதிகமா எமிட் ஆகுதோ அந்த இடத்துல தான் மின்னல் வந்து விழும். சரி, இன்னைக்கு விழுந்துருச்சு, திருப்பி மின்னல் வந்தா இதே இடத்துல விழுமா அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல விழுந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அதிகமான ரேடியேஷன் இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்த கண்டுபிடிச்சு இது மனிதர்கள் வாழக்கூடாது, இந்த பகுதியில மனிதர்கள் வாழக்கூடாது, அதனால என்ன பண்ணான்னா கருவறையை கொண்டு வந்தாங்க. கருவறையை கொண்டு வந்து அங்க நம்ம வந்து உச்சவர கருவறையை உள்ள உருவாக்கி அந்த கருவறையோட பேஸ்ல வந்து காப்பர் பிளேட்ஸ், மத்த உலோகங்கள், ஐம்பொன்கள், இந்த மாதிரி நிறைய மெட்டல்ஸை போட்டு அதுக்கு ஒரு கூடம் ஏற்படுத்தி அதை ஒரு மேல ஒரு கோபுரம் ஏற்படுத்தி அந்த கோபுரத்துக்கு மேல கலசங்களை உருவாக்கி அந்த அந்த இந்த தீய கதிர்வீச்சியை நல்ல ஒரு வைப்ரேஷனை மாத்தி நமக்கு பாடிக்கு ஹீல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிக்கு கொண்டு வந்ததுதான் இந்த கருவறைகளோட அமைப்பு.
geopathic ஸ்ட்ரெஸ்ல நிறைய கோயில் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு கூட பாருங்க, அந்த கலசம், அப்ப கலசம் வச்சிருவாங்க பாத்தீங்களா? அந்த கலசத்துல ஜியோபதி மின்னல் விழுந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆர்பி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். அந்த கலசத்துல அந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிசிட்டி ஃபார்ம் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஏன் அப்படின்னா பாருங்க, கோயிலுக்கு மேல ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அதிக ரேடியேஷன் இருந்தனாலதான் அந்த கருவறையாக்கி கோயிலை மாத்தி நமக்கு வேற எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு முறை இது மாதிரி பண்ணிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம வாழ மாட்டோம், போவோம், ஒரு நல்ல எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி கொடுத்தனால அதை ரிசீவ் பண்ணுவோம், நம்ம வருவோம், நம்ம பாடி ஹீல் ஆயிடும். ஸோ இது ஒண்ணு. இன்னும் சில இடத்துல பாத்தீங்கன்னா geopathic stress ரேடியேஷன் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு மரம், ஒரு செடி, ஒரு மரம் செடி எதுவாக இருந்தாலும் அதோடைய நார்மல் குரோத்ல இருந்து அப்நார்மல் குரோத்னு சொல்லக்கூடிய வேற விதமா, அதாவது வந்து ஒரு மாமரம் அப்படின்னா ஒரு அளவுக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் ட்ரங்க் வரும், இதுக்கு மேல வந்து பிரான்ச்சஸ் வரும். இது வந்து ஒரு மாமரத்தோட தன்மைன்னு வச்சுக்கோங்க. அதே மாமரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 அடி 30 அடி மேல போய் அதுக்கப்புறமா ட்ரங்க் வருது. இந்த மாமரம் மட்டும் இல்ல, இப்ப தென்னை மரமா இருக்கட்டும் எந்த மரமா இருக்கட்டும் அதோட இயல்புக்கு மீறி வளரும். அதாவது ஒரு சில இடத்துல அந்த ட்ரங்க் அந்த அந்த இதுவே வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளையே வந்து ஒரு நோய்வாய்ப்படுற மாதிரி ஒரு சைடு வீங்குறது, இந்த பக்கம் வீங்குறது, இப்படி பெறல்றது, அது நடுவுல இன்னும் 2-3 சேர்ந்து வளர்றது, இது மாதிரி ஒரு வித்தியாசமான மரம் பார்த்து பயமா இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு மரங்கள்லாம் நீங்க வளர்ந்துருக்கும். இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம். அந்த இடத்துல மனிதன் வாழக்கூடாது. அது geopathic stress ரேடியேஷன் அதிகமா இருந்தா அப்நார்மலாக அந்த மரமும் அந்த செடியோட வளர்ச்சி இருக்கும்ன்றதுக்காக அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா ஒரு சிலையை கொண்டு வந்து, ஒரு கல்லை கொண்டு வந்து அந்த இடத்துல ஒரு தெய்வ சக்தி இருக்கிற மாதிரி பாவிச்சு அதுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன பேர் வச்சாங்கன்னா இன்னைக்கு கூட எல்லா ஊர்லயும் அது சாமி மரம்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீ அங்க வாழக்கூடாது, நீ போலாம் வரலாம், ஆனா நீ அங்க எப்பவுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக அது சாமி மரமாக கன்வெர்ட் ஆச்சு. நீங்க நிறைய கோயில்கள்ல பார்க்கலாம், வித்தியாசமா இருக்கும் அந்த மரம்லாம். இன்னைக்கும் பெரிய கோயில்கள் உள்ள இருக்கு. சோ இது மாதிரிங்க நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் மனுஷன் அங்க வாழக்கூடாதுன்றதுக்காக எப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. சோ இந்த ஒரு விஷயம் இருக்கு. மின்னல் விழுவது, இந்த மாதிரி அப்நார்மலா மரம் வளருவது, எந்த மரமாக இருந்தாலும் சரி. சோ இப்படி இப்ப நீங்க சாலைகள்ல போறோம், சாலைகள் அதாவது என்னன்னா ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கோம், நேர் ரோடா தான் இருக்கும், நேர் ரோடு தான் ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருக்கு. அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெண்டுனா பரவாயில்ல, நம்ம வந்து கான்சென்ட்ரேட் ஒழுங்கா பண்ணலாம். ஆனா நேர் ரோடு ஆனா வந்து இடிச்சுக்குது, இது முதல் டைம் நடக்குது, ஏதோ தப்புன்னு நினைச்சுப்போம், ஏதோ ஒரு மிஸ்டேக்குன்ட்டு. அதே இடத்துல அடிக்கடி நேரா இருக்கிற ரோட்லயே அடிக்கடி அந்த இடத்துல ஒரு 3-4 தடவை அதே ஸ்பாட்ல ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் தான் ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன்னு போர்டே வச்சு வைப்பாங்க. ஆனா ஏன் நடந்ததுன்னு காரணம் ரீசன் என்னன்னா, சப்போஸ் அந்த ஹைவேஸ்ல geopathic stress ரேடியேஷன் வந்து 2 லைனா போய் கிராஸ் ஆச்சுன்னா அந்த இடத்துல எமிஷன் நிறைய இருக்கும் அந்த ரேடியேஷன். அப்ப என்ன ஆகும்னா மைக்ரோ செகண்ட்ஸ்ல நம்மளோட பிரெயினை ஆஃப் பண்றதுக்கான ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த இடத்துல மிஸ் ஆகிறதுனாலதான் நமக்கு நிறைய விபத்துகள் நடக்குது. அந்த மாதிரி போர்டு வச்சிருந்தாங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு நம்ம போனோம்னா பிரச்சனை இல்லை. ஓவர் ஸ்பீட்ல போகும்போது அந்த ரேடியேஷனால தாக்கப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ இவ்வளோ விஷயம் இந்த geopathic stress இருக்கு. நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு தமிழ்ல புரியும்படி நான் ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நீங்க இதை பற்றி மேலும் தகவல் வேணா நீங்க சர்ச் பண்ணி geopathic stress போட்டா வரும். நான் சொன்னது அப்படியே இங்கிலீஷ்ல இருக்கும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுக்கு போனாவே அடிக்கடி சண்டை நடக்கும். அதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இல்லை, ஆனா மன ரீதியான நிறைய சண்டைகள் வந்து நீங்க வசிக்கக்கூடிய இடத்துல geopathic stress இருந்துச்சுன்னா வரும். அது வீடு மட்டும் இல்ல, நீங்க இருக்கக்கூடிய ஆபீஸா இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வீடா இருந்தாலும் இருக்கு. இன்னைக்கு இல்லாம இருக்கும், ஆனா 2 வருஷம் பொறுத்து அந்த இடத்துல வராம இருக்குமா அப்படின்னா அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய பிளவுகள் தான், சரிங்களா? இப்போ இன்னைக்கு இருக்கு, இதே 2 வருஷம் பொறுத்து இன்னும் பெருசாயிடுமா இல்ல க்ளோஸ் ஆயிடுமா அப்படின்னா க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால நம்ம அலர்ட்னஸ்க்கு geopathic stress radiation இருக்கக்கூடிய இடத்துல இருக்கா இல்லையா அப்படின்னு சோதனை பண்றவங்க இருக்கிறாங்க. நீங்க கான்டாக்ட் பண்ணலாம், தேடலாம், அது மாதிரி நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். இல்ல உங்களுக்கு அதை பற்றியான ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்துச்சுனாலும் நீங்க கேட்கலாம், கமெண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான ரெமெடி பண்ணிட்டோம் நம்ம வந்து சேஃபா நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரொடெக்ஷனோட இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால geopathic stress என்பது வாஸ்துவை விட மிக முக்கியமான ஒரு வைப்ரேஷன். நன்றி, மகிழ்ச்சி.